எல்லா சொந்தங்களும் வணக்கம். நான் கோவை மேஸ்திரி. ஆரம்பம் முடியும் வரைக்கும் பாருங்கள். போர் போட்டுலேருந்து மார்க்கிங் பண்ணி மூலமட்டம் திருப்பின வரைக்கும், செப்டி டேங்க் கட்டுற வரைக்கும், லாஸ்ட் வீடியோ வரைக்கும் பாருங்கள். தெளிவாக இருக்கும். ஃப்யூச்சரில் நீங்கள் வீடு ஓட்டுனா கண்டிப்பாக அந்த வீடியோ யூஸ் ஆகும். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பாருங்கள், கிளியராக தெரியும். சைட்டு வந்து கிழக்கு பாஸ் சைட்டு தான். பாருங்க, அதாவது நாங்கள் எது பண்ணாலும் கரெக்டாக மூலமட்டத்துக்கு உண்டானதாக எல்லா வேலையும் செய்வோம். ஏன்னா நம்ம கீழேயே பேஸ் மட்டத்திலே கரெக்டாக பண்ணிட்டா நீங்கள் எத்தனை ஃப்ளோர் கட்டினாலும் எந்த பிரச்சனையும் வராது. கீழே கொஞ்சம் சொதப்பிட்டுனா எத்தனை ஃப்ளோர் வந்தாலும் அது ஒன்றுமே பண்ண முடியாது. கிங் அடிக்கணும், ஏகப்பட்ட வேலையாயிரும். கீழேயே வந்து கிளியர் பண்ணிக்கங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா போஸ்ட் வந்து 1க்கு 3/4, பீம் வந்தீங்கன்னா 1.5க்கு 3/4. இப்போ பார்த்தீங்கன்னா போஸ்ட்டும் சரி பீமும் சரி அதில் என்ன வேறுபாடுனா, நீங்கள் வந்து அகலம் பண்ணிகிட்டு இருக்கலாம், ஸ்கொயர் பண்ணுறது அவ்வளோதான் மினிமம். முக்கால் தான் அதோட சைஸு. 1.5க்கு 3/4, 1க்கு 3/4, அப்படி ஒவ்வொரு சைஸும் பார்த்தீங்கன்னா முக்கால் தான் வந்து அதுக்கு ஸ்டாண்டர்டான இது. மற்றபடி எக்ஸ்ட்ரா வந்து இழுக்கிற மாதிரி இருந்தால் 1.5க்கு 2, 1 அப்படி இழுத்துக்கலாம். சைஸ் வந்து முக்கால் தான். இப்போ பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் என்ன லெவல் அது கரெக்டாக லெவல் டூப் செக் பண்ணி போடுவோம் நம்ம. அதேமாரி காங்கிரீட் போட்டாலும் கரெக்டாக தரவாக லெவல் டூப் செக் பண்ணி தான் போடுவோம். பீமை பொறுத்த அளவுக்கு கரெக்டாக லைனிங் கரெக்டாக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி கட்டடம் வந்து கரெக்டாக வந்து உள்ளே என்ன கணக்கோ அதை கரெக்டாக எடுத்து கட்டினீங்கன்னா மேலே வரைக்கும் கரெக்டாக லெவலாக போயிடும். ஒரு மூளை மட்டும் தான் நான் பார்த்துட்டு தான் எல்லாமே. அதாவது ஒரு ரூமுக்கு வந்து ஒரு சைடு மட்டும் கிடையாது, 4 காரணமே மூளை மட்டும் எடுத்துருவோம். அப்போ என்ன பிரச்சனை வராதுன்னா, டைல்ஸ் வைக்கிற மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி டைல்ஸ் மூளை மட்டும் கரெக்டாக வராது, ரூமுக்கு அதுக்கு உண்டான வேலையை காட்டிடும். மண் போட்டு இனி வந்து மெட்டல் போட்டு அடிச்சு விட்டா, தும்ஸ் பண்ணி விட்டால் கம்ப்ளீட்டாக பேஸ் பண்ண முடிஞ்சுது. நாளைக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டு.